இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனம். நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரை ஒருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள். இந்த உலகத்தில் வாழ்கிற நாம் எப்போதும் செய்து கொண்டிருக்கிறோம், செய்ய வேண்டும் என்று இங்கே பவுல் தெசலோனிக்க சபைக்கு போதிக்கிறார். அதே போல நாமும் ஒவ்வொரு நாளும் இதை செய்ய வேண்டும், செய்து கொண்டே இருக்க வேண்டும். என்னவென்றால் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டும். யார் என்னென்ன பிரச்சனையில் இருக்கிறார்கள், யாருக்கு என்ன உதவி தேவை, யாரை எப்படி ஆறுதல் படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒருவரை ஒருவர் தேற்ற கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக செய்ய வேண்டும். பக்தி விருத்தி உண்டாகும்படியான காரியங்களை செய்ய வேண்டும். பக்தி விருத்தி இந்த உலகத்தில் நம் மூலமாய் நடக்க வேண்டும். எனவே ஒருவருக்கொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாக வாழ்ந்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.